ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி பாவக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேங்க. பாருங்கள், பாவக்காய் நம்மளுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்தளவு கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஃபஸ்ட்டு எண்ணெயில் கல்லுப்பு போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். பாவக்காய் வணக்கிறதுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. கல்லுப்பு, பாருங்கள், பாவக்காய் நல்லா வணங்கிடுச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டாங்க. ஏற்கனவே நம்ம பாவக்காய் வணக்கினதுல எண்ணெய் இருக்குது. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. மிக்சியில் ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை ஊற்றிடலாம். பாருங்க, தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வணக்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுடலாங்க. மஞ்சத்தூள் முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். புளி கரைச்சல் ஊற்றிடலாங்க. நான் எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம பாவக்காய் வணக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவாக போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு பச்சை வாசம் போகிறது வணக்கி விட்டுட்டு பாவக்காய் போட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நம்ம வணக்கி வச்சுருக்கோம் பாவக்காய் போட்டுடலாம்.
நம்ம தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்தளவு ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் உங்கள் விருப்பங்க. நான் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. இது கூட நீங்கள் தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்தளவு ஊற்றிக்கலாம். இதை ஒரு நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.